யாப்பின் உறுப்புகள் 6. எழுத்து குறில் நெடில் ஒற்று. அசை நேரசை நிரையசை. சீர் ஓரசை சீர் நாள் மலர் காசு பிறப்பு. ஈரசை சீர் தேமா புளிமா கருவிளம் குவிளம். மூவசை சீர் காய்ச்சீர் கனிச்சீர். நாலசை சீர் தளை வகைகள். தளை 7. நேரொன்றாசிரியத்தளை, நிரையொன்றாசிரியத்தளை, இயற்சீர் வெண்டளை, வெண்சீர் வெண்டளை, கலித்தளை, ஒன்றிய வஞ்சித்தளை, ஒன்றா வஞ்சித்தளை. அடி ஈரடி குறளடி, மூவடி சிந்தடி, நான்கடி அளவடி, ஐந்தடி நெடிலடி, ஐந்துக்கு மேல் கழிநெடிலடி. தொடை வகைகள் 8. மோனை, எதுகை, இயைபு, முரண், அளபெடை, அந்தாதி, இரட்டை, செந்தொடை. மோனை முதலெழுத்து ஒன்று போல் அமைவது. எதுகை இரண்டாம் எழுத்து ஒன்று போல் அமைவது. இயைபு இறுதி எழுத்து அல்லது வார்த்தை ஒன்று போல் அமைவது. முரண் ஒன்றுக்கொன்று முரணான ஆப்போசிட் வேர்ட்ஸ். அளபெடை இரண்டு அடியிலும் அளபெடுத்து நிற்பது. அந்தாதி தொடங்கிய சொல்லில் முடியும் சொல்லில் தொடங்குவது. அந்தம் கூட்டல் ஆதி முடியும் சொல்லில் தொடங்குவது. இரட்டை தொடை இரட்டை சொல்லாக வருவது. இரவு பகல், மேடு பள்ளம். செந்தொடை இந்த எந்தவித இதுவும் இல்லாமல் வருவது தான் செந்தொடை. இந்த தொடைகள் எதுவுமே அமையாமல் அமைவது செந்தொடை. நன்றி.